இமயமலையை விட பழமையானது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர். வடக்கே குஜராத்தில் தொடங்கி தெற்கே கேரளா வரை சுமார் 1600 கிலோமீட்டர் வரை நீண்டிருக்கும் இந்த மலைத்தொடர் இந்தியாவில் காணப்படும் கிட்டத்தட்ட 30% விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் தாயகமாக திகழ்கிறது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மலைத்தொடரை பாதுகாப்பது மட்டுமின்றி மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரத்திற்கான முன்னெடுப்புகளும் நடக்கின்றன. இது எப்படி சாத்தியம்? மேற்கு தொடர்ச்சி மலையால் உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்தது எப்படி? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மா, பலா, நாவல் உட்பட எண்ணற்ற மரங்கள் இருக்கின்றன. இருப்பினும் அந்த பழங்களில் பெரும்பாலானவை கனிந்தவுடன் தரையில் விழுந்து வீணாகின்றன.
जैसे कि करोंदा है, जैकफ्रूट है,
கருப்பு திராட்சை, பலாப்பழம், நாவல் பழம், காட்டு மாம்பழம் போன்ற பழங்கள் இங்கு ஏராளமாக வளர்கின்றன. காட்டு விலங்குகளும் பறவைகளும் உணவிற்கு இந்த பழங்களைத்தான் சார்ந்திருக்கின்றன. உள்ளூர்வாசிகளுக்கும் இந்த பழங்கள் வாழ்வாதாரத்தை வழங்குகின்றன. ஆனால் இவற்றில் கிட்டத்தட்ட 90% வீணாக தரையில்தான் விழுகின்றன.
वाइल्ड फ्रूट्स हैं, वो टोटली वेस्टेज जाते हैं।
இதை தடுப்பதற்காகத்தான் மேற்கிந்தியாவில் வனத்துறையின் உதவியுடன் ஃபோன்டே ஒரு முயற்சியை கையில் எடுத்துள்ளார். இவரின் இந்த திட்டம் மூலம் உள்ளூர்வாசிகளுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகியிருக்கின்றன. காட்டுக்கு அருகில் உள்ள கிராமங்களில் பதப்படுத்தும் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. காட்டிலிருந்து சேகரிக்கப்பட்ட பழங்கள் இங்கு பதப்படுத்தப்பட்டு அதிலிருந்து பழச்சாறுகள், சிரப்கள், பிஸ்கட்கள் உள்ளிட்ட 40 வகையான பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இதற்காக உள்ளூர் பெண்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதுடன் அவர்களின் வேலைக்கு உதவும் வகையில் இயந்திரங்களும் வழங்கப்படுகின்றன. பதப்படுத்துவது முதல் பேக்கேஜிங் வரை அவர்களே அனைத்தையும் கையாளுகிறார்கள். தற்போது இந்த திட்டம் மகாராஷ்டிராவின் 5 மாவட்டங்களில் உள்ள 28 கிராமங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சுமார் 7000க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வேலைவாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது.
आमच्या आजूबाजूच्या झाडांपासून एवढं काहीतरी बनवता येतंय.
இந்த வேலை எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
आम्ही असं म्हणजे जेवढे आम्हाला पाहिजे फळं तेवढे आम्ही खात होतो आणि बाकीचे सगळे फेकून देत होतो.
எங்கள் கிராமத்தில் உள்ள பெண்கள் முன்னேற்றமடைந்து வருகின்றனர். இந்த பணி எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. முன்பு நாங்கள் பெரும்பாலும் வீட்டிலேயே இருப்போம்.
आम्हाला माहीत पण नव्हतं या फळांपासूनही जाम होतोय, सिरप होतोय किंवा नाचणीपासूनही बिस्किटं बनतात, इडली बनते.
இப்போது எங்களாலும் சாதிக்க முடியும் என்று உணரத் தொடங்கியிருக்கிறோம்.
माणसांना वगैरे शुगर ज्यांना असेल त्यांना ते चांगलं आहे.
உள்ளூர் வனத்துறை இந்த வகையான முயற்சிகளுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குகிறது. வன பாதுகாப்புக்கு நிலையான வாழ்வாதார திட்டங்கள் முக்கியமானவை என்று வன அதிகாரி குருபிரசாத் கருதுகிறார். உள்ளூர்வாசிகளின் வாழ்வாதாரத்திற்கு காடுகள் உதவினால் அவற்றை பாதுகாப்பதற்கான முயற்சிகளுக்கு அவர்களும் உதவுவார்கள் என்றும், அதனால்தான் இதுபோன்ற திட்டங்களை மேலும் விரிவுபடுத்துவது அவசியம் எனவும் குருபிரசாத் கூறுகிறார்.
क्योंकि मैक्सिमम प्रोडक्ट्स जंगल से आ रहे हैं तो फॉरेस्ट डिपार्टमेंट मिशन मोड में करने का हमारा संकल्पना है, जहां पर लोगों को पैसा भी मिलेगा उससे और एट the same time वो जंगल को नुकसान ना करते हुए कंजर्व कैसे करना है, वो भी हमारा एक बहुत सारे प्रपोजल्स भी ऑलरेडी बन चुके हैं।
பெரும்பாலான பொருட்கள் காடுகளிலிருந்து கிடைப்பதால் காடுகளை பாதுகாப்பதை வனத்துறை முக்கிய பொறுப்பாக கருதுகிறது. இது போன்ற முயற்சிகள் உள்ளூர்வாசிகள் பணம் சம்பாதிக்க உதவுவதோடு மட்டுமல்லாமல் காடுகளை பாதுகாக்கவும் உதவும். இதற்காகவே இது போன்ற திட்டங்கள் நிறைய மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி முழுவதுமே இயற்கை வளங்களால் நிறைந்துள்ளது. இருப்பினும் உள்ளூர் சமூகங்கள் பெரும்பாலும் வேலை தேடி நகரங்களுக்கு இடம்பெயர வேண்டிய நிலை இருக்கிறது. ஆனால் இந்த மக்கள் நகர வாழ்க்கையில் பல சவால்களை சந்திக்கிறார்கள்.
वो जो कमाता है ना उधर ही खर्च हो जाता है, उधर बैलेंस कुछ नहीं रहता है।
நகரத்தில் வேலை செய்யும் போது சம்பளத்தை விட அதிக செலவு இருக்கும், சேமிப்பும் இருக்காது.
यहाँ पे 10,000 मिलेंगे तो भी बैलेंस रहेंगे, 2-3 हज़ार खर्च हो जाएगा, 5-6 हज़ार तो रह जाएगा ऐसे।
ஆனால் இங்கு உங்களால் நன்றாக சேமிக்க முடியும்.
உள்ளூர் வேலைவாய்ப்பு வழங்குவது வளங்களை சிறப்பாக பயன்படுத்துவதை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் நகரங்கள் மீது அதிகரித்து வரும் அழுத்தத்தை ஈடு செய்யவும் உதவும் என நிபுணர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.